ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினோராம் வகுப்பு அரசியல் அறிவியல் தான் பார்க்குறோம். இறையாண்மை பற்றி பார்க்குறோம். ஒரு நாடு தன்னிச்சையாக தன் மக்களை கட்டுப்படுத்தி பாதுகாக்கும் போதே இறையாண்மையை பெற்றிருப்பதாக கருதப்படுகிறது. இறையாண்மை என்பது சூப்பரோ சூப்பரானஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து ஒரு தோன்றியதாகும். இது வந்து ஆங்கிலத்தில் மிக உயர்ந்த அல்லது மேலான என்றும் பொருள்படுகிறது. இறையாண்மை என்ற சொல் வந்து ஜீன் போடின் என்ற அறிஞர் எழுதி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறில் வெளியான குடியரசு என்ற நூலில் முதன்முதலாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு நாட்டின் உறுதித்தன்மை தன்மை அந்நாட்டின் இறையாண்மையை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. இறையாண்மை என்றால் என்ன? இறையாண்மை என்பது ஒட்டுமொத்த மற்றும் தடையில்லாத அரசின் அதிகாரமாகும். மேலும் அதீத கட்டளைத்தன்மை உடையதாகவும் காணப்படுகிறது. ஜீன் போடின் சொல்லியிருக்காரு. ஜீன் போடின் தான் நவீன இறைமை கோட்பாட்டின் தன்னை தந்தை. இறையாண்மையின் முக்கிய பண்பாக அதன் நிரந்தர தன்மை திகழ்கிறது. இறையாண்மையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நிறைய டாபிக்ஸ் இருக்கு நமக்கு. எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்த்துட்டே வருவோம் நம்ம. ஒரு மரமானது தான் முளை விடுவதை மாற்றித்தர முடியாததை போன்று இறையாண்மையும் மாற்றித்தர இயலாது. இது ஓர் மனிதன் தன்னை அழித்து கொள்ளாமல் தனது உயிர் அல்லது ஆளுமையை மாற்றித்தர இயலாததை போன்றதாகும். லைபர். இறையாண்மையின் வகைகள் கொடுத்திருக்காங்க. நடைமுறை இறையாண்மை, சுயமான தன்மை. இறையாண்மையின் இரண்டு அம்சங்கள் கொடுத்திருக்காங்க. உட்புற இறையாண்மை, நெக்ஸ்ட் வெளிப்புற இறையாண்மை பத்தி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா கூட எனக்கு கமெண்ட்ல நீங்க மறக்காம சொல்ல மாட்டேன். சட்டப்படியான இறையாண்மை. இறையாண்மையின் வகைகள் கொடுத்திருக்காங்க. பெயரளவு மற்றும் உண்மையான இறையாண்மை, சட்ட இறையாண்மை, அரசியல் இறையாண்மை, மக்கள் இறையாண்மை. அதுக்கு என்னென்ன மீனிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரென்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்ல நீங்கள் மறக்காம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நவீன இறைமை கோட்பாட்டின் தந்தை வந்து ஜீன் போட்டின். எண்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எது கொண்டு வந்திருப்பாங்கன்னா, ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி. சட்ட உறுப்பு வந்து இருபத்தி ஒன்று ஏ. பன்மைவாதம் என்றால் என்ன? பன்மைவாதம் என்பது ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எதிர்த்து உருவான வலிமை வாய்ந்த இயக்கமாகும். பன்மைவாத கோட்பாட்டின் சிந்தனையாளர்கள் Harold J Laski, J N P Keyes, Ernest Barker, G D H Cole, Mac Iver. இது ஒரு கீழே ஒரு முக்கியமான கேஸ் கொடுத்துருக்காங்க, கிளியராக பார்ப்போம். வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா அன்றைக்கி நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் மறக்காமல் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இந்திய அரசமைப்பு மற்றும் இறையாண்மை, இந்திரா காந்தி வெர்சஸ் ராஜ் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நடந்த வழக்கில் இந்தியா என்பது இறையாண்மை பொருந்திய மக்களாட்சி குடியரசு என்றும் இதுவே அடிப்படை கூறாக அரச அரசமைப்பின்படி காணப்படுகிறது என்றும் கூறியுள்ளது. மேற்கூறியவற்றின் மூலம் இந்திய அரசமைப்படி இறையாண்மை என்பது அரசமைப்பின் முக்கிய அம்சமாக விளங்குவதுடன் முகப்புரையின் மூலமாக மக்களை இறையாண்மை மிக்கவர்கள் என்பது தெரிய வருகிறது. சுருங்க கூறின் இறையாண்மை என்பது அரசமைப்பை சான்றது. மக்களே அத்தகைய அரசமைப்பின் இறுதி ஆதாரமாக விளங்குகின்றனர். இந்திரா காந்தி வெர்சஸ் இந்தி ராஜ் நாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நடந்த கேஸ். நெக்ஸ்ட் சமத்துவம் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே கிளியராக பாருங்க, அனலைஸ் பண்ணி டீப்பாக படிங்க. தமிழ் கிராமர் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ ரெண்டுக்குமே தமிழ் கிராமர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் கிராமர் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸில் இருக்குது, வீடியோஸில் இருக்குது, எல்லாத்தையும் நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நல்லா அனலைஸ் பண்ணி டீப்பாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லலாம் friends. Grammar, Tamil grammar, maths ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, பிடிஎஃப் அனுப்புகிறேன். சமத்துவம் என்பது ஈக்குவாலிஸ் என்ற வார்த்தையிலிருந்து உருவானதாகும். இது நியாயமான என்று பொருள்படுகிறது. ஈக்குவாலிஸ். வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா கமெண்ட்ல நீங்கள் மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ஸ்கூல் புக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். லெவன்த் ஸ்டாண்டர்ட் அரசியல் அறிவியல் பார்த்துருக்கோம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோ நான் போட்டிருக்கேன், லைவ் வீடியோ பாருங்க. வீடியோஸில் கூட போட்டிருக்கேன் நான், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக படிக்கணும் நல்லா தரவா. ஸோ கிளியராக பார்த்துருங்க. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. டெய்லி நான் வீடியோஸ் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கூல் புக்கையும் தாண்டி அவங்க நிறைய இது ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டிக்கு லட்சுமிகாந்த் புக்கு படிங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், படிங்க. ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு தரவு பண்ணிடுங்க. தரவு பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக அதர்ஸ் குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அதர்ஸ் கோர்ஸ் அதர் சோர்ஸ் கண்டிப்பாக படிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்டு. ஸோ பாலிட்டிக்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, கரண்ட் அஃபேர்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எந்த டாபிக்லாம் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் பார்த்து நல்லா கிளியராக படிங்க ஃப்ரெண்ட்ஸ். சிலபஸை எடுத்துகிட்டு எந்தெந்த டாபிக்ஸ்லாம் நல்லா நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படி பார்த்து அனலைஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக பாலிட்டிக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பாலிட்டிலாம் நல்லா தரவாக ப்ரிப்பேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாலிட்டி எல்லாத்துக்குமே group one, group two, group four எல்லாத்துக்குமே பாலிட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் எது சொல்லுங்க பார்ப்போம் யாராச்சும். இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் வந்து ஆந்திர பிரதேசம். பொட்டி ஸ்ரீராமுலு தான் வந்து சென்னையிலேருந்து சென்னை மாகாணத்தோட இரு இணைஞ்சு இருந்திருக்கும் ஆந்திரா. அதை வந்து பிரித்து எங்களுக்கு தனி மாநிலமாக கொடுங்க அப்படின்னு கேட்டு உண்ணாவிரதம் இருந்து இழந்திருப்பாரு பொட்டி ஸ்ரீராமுலு. அப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொழிக்க பிரிக்கப்பட்ட மொழிவாரி மாநிலம் வந்து ஆந்திரா. வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் எது போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில்? தொண்ணூற்றி ஏழாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டுறவு சங்கங்களே போட்டிருப்பாங்க. கூட்டுறவு சங்கங்கள் ஆர்டிகல் என்ன? இரநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் ஹெச்ல இருந்து இஜெட் ஆ இஜ் இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் டி வரை வரும். கூட்டுறவு சங்கங்களுக்கு ஆர்டிகல் கேட்டிருந்தாங்கல்ல குரூப் ஒன்ல, போன குரூப் ஒன்ல கேட்டிருந்த கொஸ்டின். அந்த மாதிரி எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? இரநூ இரநூத்தி நாற்பத்தி மூணுல உள்ள ஏபிசி அந்த அனெக்சர் எல்லா எல்லாமே கிளியராக படிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ வந்து கிராம சபை, பி வந்து அது எல்லாமே கிளியராக படிச்சிருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து சமத்துவத்தின் வகைகள் கொடுத்துருக்காங்க. சமூக சமத்துவம், குடிமை சமத்துவம், அரசியல் சமத்துவம், இயற்கை சமத்துவம், பொருளாதார சமத்துவம். சமூக சமத்துவம்னா சமமான வாய்ப்புகள், சலுகைகள். குடிமை சமத்துவம் மதம் மற்றும் நம்பிக்கைகள் போன்றவற்றின் அடிப்படையில் பாகுபாடு இல்லாதிருத்தல். அரசியல் சமத்துவம் அதிகாரத்துவத்தை அணுகுவதற்கான வாய்ப்பு, வாக்குரிமை. வாக்குரிமைலாம் நமக்கு எதில் வருது? அரசியல் சமத்துவம் தான் வருது சமத்துவம். இயற்கை சமத்துவத்தில் இயற்கை உரிமைகள். பொருளாதார சமத்துவம் வந்து செல்வ வளம். வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சமத்துவத்தின் வகைகள் பார்ப்போம். சமூக சமத்துவம். சமூக சமத்துவம் என்பது பிறப்பு, ஜாதி, மதம், இனம், நிறம், பாலினம் மற்றும் சமூக நிலை அடிப்படையாக கொண்டு உரிமைகள், சலுகைகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குவ வழங்குவதால் பாகுபாடு இல்லாத சமூக அமைப்பு போன்றவை ஆகும். வேற ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிசம்பர் பத்து என்ன முக்கியமான கொஸ்டின்? டிசம்பர் பஸ் பத்து வந்து உலக மனித உரிமைகள் தினம். மார்க் பண்ணிக்கிறேங்க, இது வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின். டிசம்பர் பத்து உலக மனித உரிமைகள் தினம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். டிசம்பர் டென் வந்து உலக மனித உரிமைகள் தினம், டிசம்பர் டென்.